எட்டாம் வகுப்பு தமிழ் மனப்பாட பாடல் இயல் மூன்றில் வருமுன் காப்போம் என்ற தலைப்பில் கவிமணி தேசிக விநாயகனார் எழுதிய பாடல் இது. இந்த பாடலை பற்றி இங்கே நம்ம இங்கே பார்ப்போம். உடலின் உறுதி உடையவரே உலகில் இன்பம் உடையவராம். இடமும் பொருளும் நோயாளிக்கு இனிய வாழ்வு தந்திடுமோ. சுத்தம் உள்ள இடமெங்கும் சுகமும் உண்டு நீயதனை நித்தம் நித்தம் பேணுவையேல் நீண்ட ஆயுள் பெறுவாயே. காலை மாலை உலாவினிதம் காற்று வாங்கி வருவோரின் காலை தொட்டு கும்பிட்டு காலன் ஓடி போவானே. இந்த பாடல் வந்து வருமுன் காப்போம் என்ற தலைப்பில் கவிமணி தேசிக விநாயகனார் எழுதிய பாடல் இது. இது மனப்பாட பாடல், படிச்சுக்கோங்க.